நாம் ஓதுகிற மௌலிது கிதாபுகளில் ஷிர்குடைய வார்த்தைகள் இருக்குகிறது என்பதாக சொல்லி நம்மை முஷ்ரிக்காக்குவதற்கு குழப்பவாதிகள் பெரிய ஆதாரமாக கொண்டு வருகிற ஒரு வார்த்தை தான் சுபஹான மௌலிதில் இருக்கும் அந்த கஃபாருல் ஹத்தாயா என்ற வாசகம். அல்லாஹுவை எந்த அர்த்தத்தில் கஃபார் என்று சொல்லுகிறோமோ அந்த அர்த்தத்தில் அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் கஃபார் என்று சொல்வது சம்பந்தமான ஒரு சிறிய விளக்கத்தை கடந்த வீடியோவில் நாம் சொல்லியிருந்தோம். தற்பொழுது அந்த அர்த்த வித்தியாசங்கள் என்ன, எந்த அர்த்தத்தோடு சொன்னால் ஷிர்க் உண்டாகும், படைப்புகளை குறிப்பிடும் பொழுது உலக முஸ்லிம்கள் எந்த அர்த்தத்தில் தான் சொல்லுகிறார்கள் சம்பந்தப்பட்டதும், இன்னும் கஃபூர் என்ற வார்த்தையை கொண்டு நாயகத்தை அழைத்தால் போதுமானது தானே, கஃபார் என்ற வார்த்தையை குறிப்பிட வேண்டிய அவசியம் இருக்குகிறதா போன்றுண்டான விளக்கங்களை இந்த வீடியோவில் காணப்போகிறீர்கள். உங்களுடைய சௌகரியத்திற்காக இரண்டு வீடியோக்களாக இது தயார் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டையும் கண்டு உண்மையை விளங்கிக் கொள்ளுங்கள். வஹாபிய வாதத்தை வங்கக்கடலுக்கு தூக்கி வீசுவதற்கு இதுவே போதுமானதாக இருக்கும் என்பதாக நான் நம்புகிறேன். அல்லாஹ் நல்லதை செய்வானாக.
மௌலிது ஷெரீஃபில் வரக்கூடிய அந்த கஃபாருல் ஹத்தாயா என்று கஃபார் என்ற வார்த்தையை கொண்டு நாயகத்தை குறிப்பிடுவது மட்டுமல்ல இங்க விஷயம்.
ம் ம்
பொதுவாகவே அல்லாஹுடைய அஸ்மாக்களில் ஏதாவது ஒரு அஸ்மாவை கொண்டு பெயரை கொண்டு படைப்புகளை குறிப்பிடும் பொழுது அந்த படைப்புகளை அல்லாஹிற்கு நிகராக்கிற செயல் அங்கு வருது அல்லவா?
ம்
அதனால் அங்கு ஷிர்க் உண்டாகும் தானே?
படைப்புகளை அல்லாஹுவுக்கு நிகராக்கினால் அது இணை வைப்புதான், ஷிர்குண்டாகும். ஆனால் அல்லாஹுடைய இஸ்முகளில் ஒன்றை கொண்டு படைப்பை குறிப்பிடுவதனால் மட்டும் நிகராக்குவது என்ற செயல் அங்கு உண்டாகாது. உதாரணமா அல்லாஹுடைய பண்புகளையும் தன்மைகளையும் குறிப்பிடுவதுதான் அவனுடைய அழகிய திருநாமங்கள் இல்லையா?
கண்டிப்பா.
அதே பண்புகள் படைப்புகளில் ஒருவரிடத்தில் வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். உதாரணமாக அல்லாஹ் கண்ணியமானவனாக சங்கையாளனாக இருக்கிறான். கரீம் என்பதாக அல்லாஹு நாம் அழைக்கிறோம். இப்ப நமக்கிடையில் கண்ணியமான ஒருவரை நாம் கரீம் என்று அழைப்பதினால், அதே மாதிரி அல்லாஹ் கருணையாளனாக இருக்கிறான். நம்மில் ஒருவர் சிலர் மீது கருணை காட்டுகிறார், அவரை கருணையாளன் என்று அழைப்பதினால், அல்லது அல்லாஹ் கொடையாளனாக இருக்கிறான், நம்மில் ஒருவர் பிறருக்கு தான தர்மங்களையும் கொடைகளையும் செய்யக்கூடியவராக இருக்கும் பொழுது அவரை கொடை வள்ளல் என்று சொல்வதினால் அவரை அல்லாஹுவுக்கு நிகராக ஆக்கிவிட்டோம் என்ற பேச்சுண்டாகுமா?
கண்டிப்பாக இல்லை. அதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்ல?
அதைத்தான் அது நாமும் சொல்றோம். அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு தன்மையை கொண்டு பெயரை கொண்டு அல்லாஹுவை குறிப்பிடுவதற்கும் படைப்புகளை குறிப்பிடுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது.
அந்த வித்தியாசத்தை ஒண்ணு விளக்கமா சொல்ல முடியுமா?
தாராளமா அந்த வித்தியாசம் உலக முஸ்லிம்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். விளக்கமா சொல்வதாக இருந்தா ஒரு உதாரணத்தை நான் சொல்றேன், கவனித்துக் கொள்ளுங்கள். இப்போ முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் உண்டான ஒரு நம்பிக்கை தான், நமக்கு நோய் வந்தால் அந்த நோய்க்குண்டான குணம் அல்லாஹு தான் செய்ய வேண்டும் என்று. நோய் நிவாரணத்தை அல்லாஹு தான் செய்ய வேண்டும். அதுதானே நம்ம நம்பிக்கை.
கண்டிப்பா. பைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன் லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக்க என்பதாக வரலாம் நம்ம வருது.
ம் ஆமா, குரான்ல வருது, ஹதீஸ்ல வருகிறது. நமக்கு நோய் வந்தால் அல்லாஹு தான் ஷிஃபாவை தர வேண்டும். அல்லாஹுவை தவிர நோய் நிவாரணம் செய்கிற ஒரு சக்தி உலகத்தில் கிடையாது. இதைத்தான் நாம் நம்புகிறோம். குர்ஆனும் சொல்லி இருக்கிறது, ஹதீஸும் சொல்லி இருக்கிறது. இப்படி இருக்க குர்ஆனுடைய சூரத்து நஹ்லுடைய வசனம் தேன் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லுகிற பொழுது ஃபீஹி ஷிஃபாஉல் லின்னாஸ், அதில் நோய் நிவாரணம் செய்கிற சக்தி இருக்குகிறது என்று தேனை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான். இதே ஹதீசுகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் ஏராளமான ஹதீஸ் தேன் சம்பந்தமாக நாயகம் சொல்லுகிறார்கள், ஃபஇன்னஹு யஷ்ஃபி, அது நோயை குணப்படுத்தும் என்று. அப்ப முன்னதாக நம்முடைய நம்பிக்கை என்ன? குர்ஆன் வசனம் வைதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நோய் வந்தால் அல்லாஹு தான் குணப்படுத்த வேண்டும். ஃபஹுவ யஷ்ஃபீன், அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் நோய் நிவாரணம் செய்கிற திறன் கிடையாது என்று. லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக்காங்கிற ஹதீஸ், அல்லாஹுவை தவிர நோய் நிவாரணம் செய்வதற்குண்டான திறன் யாருக்கும் கிடையாதுன்னு. ஆனால் அதே குர்ஆன் சொல்லுகிறது தேன் சம்பந்தமாக ஃபீஹி ஷிஃபா உல்லின்னாஸ், அதில நோய் நிவாரணம் இருக்குதுன்னு ஹதீஸ்லையும் வருகிறது. இப்போ தேனை அல்லாஹுக்கு நிகராக ஆக்கி விட்டோமா? ஷிர்க் உண்டாயிருச்சா?
கண்டிப்பா ஆகாது. தேனில் மட்டும் அல்ல, இது மாதிரி ஹதீஸில் எடுத்து பார்த்தா கரிஞ்சீரகம் அது போல பல பொருட்களை பற்றி சொல்லும் பொழுதும் அதுல ஷிஃபா இருக்கு என்பதாக சொல்லப்படுகிறது.
ம் ஆமா. ம்
ஏன்னா இங்க யாரும் தேனிற்கு தனிப்பட்ட முறையில் நோயை குணப்படுத்தும் திறன் இருக்குன்னு நம்பல.
ஆ
அந்த திறனை அல்லாஹ் தான் கொடுக்குகின்றான் என்று நம்புகிற போது அங்க ஷிர்க்கும் ஆகாது, நிகராக்கிற ஒரு தன்மையும் இருக்காது.
சரி, ரொம்ப கரெக்டா சொன்னீங்க. இதைத்தான் நான் வித்தியாசம்னு சொன்னேன். இதுக்கு இஸ்திக்லால் என்பதாக சொல்லுவாங்க. எந்த தன்மையும் இறைவனின் பக்கம் சேர்த்து பார்க்கும் பொழுது அது அவனுக்கு சுயமாகவும் சுதந்திரமாகவும் இருக்கக்கூடிய தன்மை என்ற எண்ணத்தில் தான் அல்லாஹின் பக்கம் சேர்த்துவோம். இதே தன்மையை ஒரு படைப்பின் பக்கம் சேர்க்கும் பொழுது அதற்கு சுயமான சக்தி அல்ல இது, இந்த தன்மையை அல்லாஹ் கொடுத்ததுதான் என்று நம்புகிறோம். இந்த அர்த்த வித்தியாசம்தான் தௌஹீதுக்கும் ஷிர்குக்கும் இடையில் உண்டான வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை உலக முஸ்லிம்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். வஹாபிகளுக்கும் தெரியும், ஆனால் தெரியாததை போன்று நடித்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நம்பிக்கையைத்தான் இஸ்திக்லால் என்பதாக சொன்னோம். அதாவது எந்த தன்மையும் அல்லாஹ்விடத்தில் முஸ்தகில்லன், சுயமாகவும் சுதந்திரமாகவும் இருக்குகிறது. இதைத்தான் இஸ்திக்லால் என்று அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். எந்த தன்மையும் அல்லாஹ்விடத்தில் சுயமாகவும் சுதந்திரமாகவும் இருக்குகிறது. அப்படி இருப்பதின் காரணமாக எக்காலமும் அல்லாஹ்விடத்தில் அது தரிபட்டிருக்கும். ஆனால் இதுவே ஒரு படைப்பிடத்தில் அல்லாஹ் கொடுக்காமல் ஒரு படைப்பிற்கும் ஒரு சக்தியும் கிடைப்பது கிடையாது. அப்படி கொடுத்தாலும் கூட நிரந்தரமாக எக்காலத்திலும் அது இருக்குகிறது என்று சொல்ல முடியாது. சில காலங்கள் தரிபட்டிருக்கும், சில காலங்கள் இல்லாமல் ஆயிருக்கும். இந்த ஒரு வித்தியாசத்தை கொண்டுதான் அல்லாஹுவையும் அல்லாஹனுடைய படைப்புகளையும் உலக முஸ்லிம்கள் பார்க்கிறார்கள்.
இதனால் நிகராக்குவது என்ற பேச்சுக்கு இடமே கிடையாது. இந்த வித்தியாசம் மட்டுமல்ல, இன்னும் பல வித்தியாசங்கள் இருக்குகிறது. உலூஹியத்தினுடைய வித்தியாசம், அதாவது இலாஹு என்று நம்புகிற, கடவுளாக நம்புகிற வித்தியாசம். அல்லாஹுவை ஒரு பெயர் கொண்டு நாம் அழைக்குகிற பொழுது அவன் இலாஹாக கடவுளாக இருக்குகிறான் என்ற எண்ணத்தில் தான் நாம் அழைக்குகிறோம், அது தௌஹீது. இதுவே அதே பெயரை ஒரு படைப்பிற்கு நாம் குறிப்பிடுகிற பொழுது அவர் இலாஹாக இருக்கிறார் என்ற நம்பிக்கை உலகத்தில் இருக்கிற எந்த முஸ்லிமனுடைய மனதிலும் கிடையாது. ஏனென்றால் இஸ்பாத்து ஷரீகி ஃபில் உலூஹியத்தி, இலாஹுங்கிற விஷயத்துல அல்லாஹுவிற்கு ஒரு இணையை கொண்டு வரும் பொழுதுதான் ஷிர்க் உண்டாகும் என்றுதான் ஷிர்குனுடைய விளக்கமாக இமாம் ராசி அவர்களிலிருந்து, இமாம் சஅதுத்தீன் தஃப்தாசானி அவர்களிலிருந்து ஷரஹுல் அகாயிதுல, தஃசீருல் கபீர்ல அத்துணை கிதாபுகளிலேயும் ஷிர்க்குண்டான விளக்கம் இலாஹு என்ற விஷயத்திலும் வஹவாசிஹா அது சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் இன்னொருவரை அல்லாஹுக்கு நிகராக்குவது. அப்படி ஒரு நிகராக்குகிற எண்ணம் உலக முஸ்லிம்கள் கொண்டதே கிடையாது. அல்லாஹனுடைய பெயரை கொண்டு வேறொரு மஹ்லூக்கை, படைப்பை நாம் அழைக்கும் பொழுது அவர் இலாஹாக இருக்கிறார்ங்கிற எண்ணம் உலக முஸ்லிம்க்கு கிடையவே கிடையாது. இன்னும் வித்தியாசங்கள் இருக்குகிறது. இஸ்திஹ்காக்குல் இபாத் என்று சொல்வார்கள், வணக்கத்திற்கு தகுதி வருவது. அல்லாஹுவை நாம் ஒரு பெயர் கொண்டு அழைக்கும் பொழுது அவன் வணக்கத்திற்கு தகுதியானவனாக இருக்கிறான் என்ற எண்ணத்தில் தான் அழைக்குகிறோம், அது இபாதத். இதுவே அதே பெயரை ஒரு படைப்பிற்கு குறிப்பிடுகிற பொழுது அவர் வணக்கத்திற்குரியவராக இருக்கிறார் என்ற எண்ணம் எந்த முஸ்லிமனுடைய மனதிலும் வராது. வராத காலம் வரைக்கும் அவரை அல்லாஹுக்கு நிகராக்கியதாக ஆகவும் ஆகாது, ஷிர்கு உண்டாகவும் செய்யாது. ஏன்னா வணக்கத்திற்குரியவன் அல்லாஹு ஒருவன் தான் என்கிற கொள்கை எங்களுடைய நாடி நரம்புகளில் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. அல்லாஹுக்குண்டான பெயரை அல்லது அந்த தன்மையை ஒரு படைப்பிற்கு நாம் சொல்லும் பொழுது அது அல்லாஹு கொடுத்ததுதான் என்ற எண்ணத்தில் தான் நாம் சொல்லுகிறோம். அவர் வணக்கத்திற்குரியவர் என்ற எண்ணத்தில் நாம் சொல்வது கிடையாது. அவர் இலாஹாக இருக்கிறார் என்ற எண்ணத்திலும் சொல்வது கிடையாது. சுபஹான மௌலிதை ஓதுகிற, நாயகத்தை கஃபார் என்று அழைக்குகிற எங்கள் மக்தபு மதரசாக்களில் ஓதுகிற சிறு குழந்தைகளை அழைத்து நீங்கள் கேட்டு பாருங்கள், நாயகத்தை கஃபார் என்று சொல்லுகிறீர்களே, அல்லது நாயகத்திற்கு பல தன்மைகளும் நீங்கள் கொடுக்கிறீர்களே, இந்த தன்மைகளெல்லாம் அல்லாஹு கொடுத்ததா அல்லது நாயகத்திற்கு சொந்தமாக உள்ளதா என்று, அல்லது இந்த தன்மைகளை கொண்டு நாயகத்தை நீங்கள் குறிப்பிடும் பொழுது நாயகத்தை நீங்கள் இலாஹாக கடவுளாக கருதுகிறீர்களா, வணக்கத்திற்குரியவனாக கருதுகிறீர்களா என்று கேட்டு பாருங்கள். சாட்டையடி பதில் சத்தமிட்டு உரத்த குரலில் எங்கள் குழந்தைகள் கூட சொல்வார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர கடவுளும் கிடையாது, இலாஹும் கிடையாது, அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவனும் கிடையாது, உலகில் எந்த பொருளுக்கும் அல்லாஹு கொடுக்காமல் ஒரு சக்தியும் கிடையாது, அனைத்தும் அல்லாஹுக்குத்தான் சொந்தமாக உள்ளது என்று சத்தமிட்டு உரத்த குரலில் சாட்டையடி பதிலாக எங்கள் குழந்தைகள் கூட சொல்வார்கள். இது ஒரு முவஹிதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நேரத்திலும் இதை வெளிப்படுத்தி சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவர் மனதில் அந்த எண்ணம் இருக்கும். தேன் உன்னுடைய நோயை குணப்படுத்தும் என்று ஒரு முவஹிதான தௌஹீதை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லிம் சொல்லும் பொழுதே அவர் மனதில் இருக்கும், இந்த தேனுக்கு சொந்தமான திறன் கிடையாது, நோயை குணப்படுத்துகிற திறன் கிடையாது, மாறாக அல்லாஹ் கொடுத்துதான் என்று. எந்த நேரத்திலும் அது வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு கேள்வியாக வந்தால், தேனுக்கு அப்படி ஒரு திறன் தனிப்பட்ட முறையில் இருக்குகிறதா என்று கேள்வி வந்தால் சாட்டையடி பதில் கொடுப்போம். முன் சொன்னதை போன்று அல்லாஹுக்கு மட்டும்தான் அனைத்து திறன்களும் சுயமாகவும் சுதந்திரமாகவும் இருக்குகிறது, பாக்கி அனைத்திற்கும் அல்லாஹு கொடுத்ததுதான் என்று.
இப்படி அல்லாஹுவை சொல்வதற்கும் படைப்புகளை சொல்வதற்கும் அர்த்த வித்தியாசப்படுத்துற மாதிரி ஏதாவது ஆதாரங்கள் உண்டா?
தாராளமாக குர்ஆனிலேயே இந்த அர்த்த வித்தியாசங்களை கொண்ட ஏராளமான ஆதாரங்கள் இருக்குகிறது. ஒரே ஒரு ஆதாரத்தை, சின்ன குழந்தைகள் கூட விளங்குற மாதிரி உண்டான ஒரே ஒரு ஆதாரத்தை நான் சொல்லுகிறேன். சூரத்து நஜ்முடைய வசனம், அன்னஹு ஹுவ அமாத வ அஹ்யா. அல்லாஹு தான் உயிர் கொடுக்குகிறான். உலகத்தில் உயிர் கொடுக்குகிற சக்தி அல்லாஹுவை தவிர வேறு யாருக்காவது உண்டா?
கண்டிப்பா யாருக்கும் இருக்க முடியாது.
கிடையாது. அன்னஹு ஹுவ அமாத வ அஹ்யா. ஆனால் குர்ஆனிலேயே இரண்டு நபர்கள் நாங்களும் உயிர் கொடுப்போம் என்று சொல்லியுள்ளார்கள். இது இந்த அர்த்த வித்தியாசத்தை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. அல்லாஹுவை தவிர வேற யாருக்கும் உயிர் கொடுக்குகிற சக்தி இல்லை என்று நாம் நம்புகிறோம், அதுதான் உண்மை என்றிருந்தாலும் குர்ஆனில் இரண்டு நபர்கள் நாங்களும் உயிர் கொடுப்போம் என்று சொல்லியுள்ளார்கள். அதில் ஒன்று தௌஹீது, இன்னொன்று ஷிர்கு. இது ஏன் தௌஹீதாச்சு, இது ஏன் ஷிர்காச்சு அப்படிங்கிறத விளங்கிட்டீங்கன்னா நான் சொன்ன கருத்தை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அதில் ஒன்று, நபியுல்லாஹி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அன உஹ்யில் மௌத்தா, நானும் மரணித்தவர்களை உயிர்ப்பிப்பேன் என்று சொன்னார்கள். இது தௌஹீதினுடைய வார்த்தையாகும். மற்றொன்று சூரத்துல் பக்ராவை நீங்கள் எடுத்து பார்த்தால், அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹிம ஃபி ரப்பிஹி, நபியுல்லாஹி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்துல அல்லாஹ் சம்பந்தமான வாதத்தை செய்த நம்ரூது சொன்ன வார்த்தையாகும் அன ஒஹி, நானும் உயிர் கொடுப்பேன் என்று. ஆனால் நம்ரூது சொன்னது ஷிர்குடைய வார்த்தையாகும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னது தௌஹீதினுடைய வார்த்தையாகும். இந்த ரெண்டு வார்த்தைகளுக்கு இடையில் உண்டான வித்தியாசம் என்ன? நாம் சொன்ன அர்த்த வித்தியாசம்தான். நம்ரூது சொல்லும் பொழுது நான் இலாஹாக இருக்கிறேன் என்ற எண்ணத்தில் தான் சொல்லுகிறான், அதன் காரணமாக நான் வணக்கத்திற்குரியவனாக இருக்கிறேன் என்ற எண்ணத்தில் தான் சொல்லுகிறான், அதனால் அதை ஷிர்க் என்று சொல்லுகிறோம். இதே வார்த்தை ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும் பொழுது பி இதினில்லா, இது என்னுடைய சொந்தமான திறன் கிடையாது. இது பி குதுரத்திஹி, அல்லாஹுவனுடைய திறனை கொண்டு அல்லாஹு கொடுத்த திறன் தான் இது. இதன் காரணமாக நான் கடவுள் என்றோ கடவுளின் மகன் என்றோ வணக்கத்திற்குரியவன் என்றோ வாதம் எனக்கு கிடையாது என்ற நீயத்தில் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அது ஷிர்க் அல்ல, அது தௌஹீதாகும். சுபூத்துல் இலாஹியத்தோடு முஸ்தஹிகுல் இபாது என்ற அந்த எண்ணத்தில் நம்ரூது சொல்லும் பொழுது அது ஷிர்காக அமைகிறது. இந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டாலே நான் சொன்ன காரியங்களின் உண்மை நிலை உங்களுக்கு விளங்கிவிடும். குர்ஆனிலே இன்னும் நீங்கள் தேடி பார்த்தால் ஏராளமான உதாரணங்களை காண முடியும். சூரத்துல் மாஇதாவுடைய கடைசியில வ அன்த அலா குல்லி ஷைஇன் ஷஹீத் என்று நபியுல்லாஹி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை பற்றி ஷஹீத் என்ற வார்த்தையை கொண்டு குறிப்பிடுவார்கள். இதுவே சூரத்துல் பக்ராவை நீங்கள் எடுத்து பாருங்கள், வயகூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா, அல்லாஹ் தன்னுடைய ரசூலான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஷஹீத் என்பதாக குறிப்பிடுகிறான். இப்ப அல்லாஹுக்கு சொன்ன அதே வார்த்தையை கொண்டு நாயகம் குறிப்பிடப்படுகிறார்கள். இங்கு ஷிர்க் உண்டாகுகிறதா? இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஷஹீத் என்று சொன்னது கடவுள் என்ற அடிப்படையில், இலாஹ் என்ற அடிப்படையில். நாயகத்தை அல்லாஹ் ஷஹீத் என்று அழைத்தது அர் ரசூலு அலைக்கும் ஷஹீதா, ரசூலான ஷஹீத் என்ற அடிப்படையில. இந்த வித்தியாசத்தை காணுகிற பொழுதுதான் தௌஹீதுக்கும் ஷிர்க்குக்கும் உண்டான வித்தியாசத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியும். இன்னும் உதாரணங்களை சொல்லலாம். அல்லாஹுவே ஷக்கூர் என்ற வார்த்தையில் பல இடங்களில் குர்ஆன் குறிப்பிட்டிருக்கும். அதே ஷக்கூருங்கிற வார்த்தையை இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, சூரத்துல் இஸ்ராவுடைய வசனம் தன்னுடைய ஒரு நபியை பற்றி ஷக்கூர் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். தன்னை பற்றி ஷக்கூர் என்று சொன்னது இலாஹ் என்ற அடிப்படையில், நபியை பற்றி ஷக்கூர் என்று சொன்னது அப்தன் ஷக்கூரா, படைக்கப்பட்ட அடிமையான நபி என்ற அடிப்படையில். அப்ப இங்கு வார்த்தைகள் மாறுவது கிடையாது, எண்ணங்கள் தான் வித்தியாசப்படுகிறது. இன்னும் குர்ஆனை நீங்கள் எடுத்து பாருங்கள். சூரா யூனுசுனுடைய வசனம் கது ஜாஅக்குமுல் ஹக்கு மின் ரப்பிக்கும், சூரா மாயிதாவுடைய வசனம் கது ஜாஅக்கும் மினல்லாஹி நூருன், ஹக்கு என்ற அல்லாஹனுடைய இஸ்மு, நூர் என்ற அல்லாஹனுடைய இஸ்மு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறிப்பிட்டு இந்த ரெண்டு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். சூரத்து தௌபாவுடைய கடைசியில் எடுத்து பாருங்கள், அசீஸ் என்ற நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் குறிப்பிட்டதும் வபில் முஃமினீன ரஊஃபுன் ரஹீம், ரஊஃப் என்ற வார்த்தையை கொண்டு ரஹீம் என்ற வார்த்தையை கொண்டு சூரத்துல் ஃபுர்கானுடைய கடைசியில் அர் ரஹ்மான் ஃபஸ்அல் பிஹி ஹபீரா, ஹபீர் என்ற வார்த்தையை கொண்டெல்லாம் நாயகத்தை அல்லாஹ் தன்னுடைய திருப்பெயரை கொண்டு குறிப்பிட்டது எந்த அடிப்படையில்? இலாஹு என்ற அடிப்படையில் அல்ல, ஒரு நபி என்ற அடிப்படையில், தன்னுடைய ஒரு அடிமை, தன்னுடைய ஒரு படைப்பு என்ற அடிப்படையில். அடிப்படைகள் வித்தியாசம் வருகிறது. அதைத்தான் நாம் அர்த்த வித்தியாசம் என்று சொல்லுகிறோம். இவ்வாறு அர்த்த வித்தியாசத்தை கொண்டு தௌஹீதையும் ஷிர்கையும் பிரித்து காண வேண்டும். இது உலக முஸ்லிம்களுக்கு தெரியும், வஹாபிக்கும் தெரியும். தெரியாததை போன்று நடித்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்.
அப்ப நாயகத்தை கஃபார் என்று சொல்வது இந்த அர்த்த வித்தியாசம் தான் இல்லையா?
கண்டிப்பாக அல்லாஹுவை கஃபார் என்று சொல்லுகிற அர்த்தத்தில் அல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கஃபார் என்று சொல்வது. இது உலக முஸ்லிம்களுக்கு தெரியும். அவர்கள் இந்த வித்தியாசத்தை அறிந்தவர்கள் தான்.
وقل جاء وزهق الباطل إن الباطل كان زهوقا.